வேற வருமானங்கள் ஆசீர்வாதம் இல்லை, மருத்துவமனையில் இருக்கிறாங்க. நான் போயிருக்கிறேன் பார்க்க, அங்கே இதே வார்த்தை, பாஸ்டர் இதோட போச்சுத, என் கர்த்தர் எனக்கு எதை செய்தாலும் நன்மைக்கு தான். அதுக்கு அவருக்கு மனைவியுடைய நாவிலிருந்து இந்த வார்த்தை அன்னைக்கு எதை செய்தாலும் ஆண்டவர் நன்மை. பாஸ்டர் நான் பாஸ்டர் ஆண்டவருக்கு முறுமுறுக்க. இதை பார்க்கும்போது பிசாசு எரிச்சல் அடைவான். இதை பார்க்கிற ஆண்டவர் எவ்வளவு விசுவாசத்தோடு இன்னும் இப்படிப்பட்டவர்களை உயர்த்துவது அவருடைய திட்டம். இன்னைக்கு மீண்டும் சொல்லுங்க, எத்தனை பேர் எத்தனை பேர் இந்த போராட்டம் இல்லைன்னா எனக்கு பெரிய நன்மை இல்லை. இந்த போராட்டத்துக்குள்ள இருக்கிறவங்க நினைச்சுக்கிடுங்க, என்னை அழைத்தவர் அடுத்த படிக்குள்ளாக என்னை உயர்த்தவர். நம்புகிற கரங்களை தட்டி, இந்த போராட்டம் ஒண்ணுமில்லை, இந்த நிந்த ஒண்ணுமில்லை, இந்த பிரச்சனை ஒண்ணுமில்லை, நான் அடுத்த படிக்கு நேராய் கர்த்தர் என்னை நடத்த போகிறார், அடுத்த உயர்வுக்கு நேராய் கர்த்தர் என்னை நடத்த போகிறார். அப்போ இந்த மரணம், இயேசுவுடைய இந்த பவனி என்று சொல்லும்போது வசனம் சொல்லுது பாருங்க, அது ஒரு ஆண்டவருடைய திட்டம் நிறைவேறுவதற்கு, வாக்குத்தத்தம் நிறைவேறுவதற்கு அதுக்கு முன்பு நடந்த ஒரு காரியம். அப்ப ஆண்டவர் என்ன செய்கிறார் பாருங்க, உங்களுக்கு எதிரே இருக்கிற, அப்புறம் எருசலேமில் வந்து ரெண்டு சீசர்ல கூப்பிட்டு சொல்லுகாரு, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்க, போன உடனே அங்க ஒரு கழுதையும் அதன் அதனோட ஒரு குட்டியும் கட்டி இருக்க காண்பீர்கள், அவைகளை அவிழ்த்து என்னிடத்துல கொண்டு வாருங்கள். இன்றைக்கு நான் பேச போகிற காரியம் சுருக்கமாய் கொஞ்ச நேரம் தான் பேச போகிற காரியம். ஆண்டவர் இதில் சொல்லுகார் பாருங்க, அதை அவிழ்த்து என்னிடத்துல கொண்டு வாருங்கள், அதை யாரு எதற்குன்னு கேட்டா உடனே அவைகளை எனக்கு வேண்டும் என்று சொல்லுங்கள். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவர் இதிலிருந்து ஒரு சில அவிழ்த்து எனக்கு கொண்டு வாருங்க, அவிழ்த்து என்னிடத்துல கொண்டு வாருங்க. யாராயிலும் ஏதாவது சொன்னா நீங்க சொல்லுங்க, அது ஆண்டவருக்கு வேண்டும். இன்றைக்கு நம்ம தியானிக்க போகிற கா வசனம் என்னன்னா, கர்த்தர் சில கட்டுகளை அவிழ்த்து அப்படிப்பட்ட கட்டுகளில் இருக்கிறவர்களை அவருக்கு வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். சத்தமா சொல்லுங்க, ஹல்லேலூயா. இங்க நம்ம பார்த்தோம், இந்த கழுதை, ஒரு கழுதை கட்டப்பட்ட நிலைமையில இருக்கு. அந்த கழுதை தானா போய் கட்டுச்சா? இல்ல. அந்த கழுதை தானா போய் ஒரு அது அநேக நாட்களை கட்டப்பட்ட நிலைமையில இருக்குன்னா அதுக்கு கூட ஒரு குட்டி ஏதோ ஒருத்தர் கட்டி வச்சு தினமும் ஆகாரம் கொடுத்தாரு, அதை கவனிச்சாரு, அப்படி ஒண்ணும் இல்லை. அங்க பைபிள்ல அதுக்கு உள்ள எந்த ஆதாரம் இல்லாம, ஏன் அதுக்கு ஆதாரம் இல்லை? இவைகள் ஆண்டவருக்கு வேண்டும். ஒருவன் உங்களுக்கு ஏதாகிலும் சொன்னால், யாராவது ஒருத்தன் அது ஒருத்தனுக்கு சொந்தமானதாகவோ இல்லை ஒருத்தன் அதை ரொம்ப பராமரித்து ரொம்ப இதா வச்சிருந்தான்னா அதற்குரியவன் வருவான். அப்படி ஆண்டவர் சொல்லியிருப்பாரு. அதற்குரியவன் வருவான், அதற்கு சொந்தக்காரன் வருவான். அவன் வந்து உங்கள்கிட்ட கேட்டா இது ஆண்டவருக்கு வேணும் கொடுன்னு கேளு. ஆனா ஆண்டவர் சொல்லுவாரு, எவனாயிலும் ஒரு ஒரு யாராகிலும் ஒருத்தர் உங்கள்கிட்ட வந்து இது எதுக்கு நீ அவளுக்குன்னு கேட்டா நீங்க சொல்லணும் இது ஆண்டவருக்கு வேண்டும். அப்போ முதல்ல நீங்க புரிஞ்சுக்கிற, நான் புரிந்து கொள்ள வேண்டிய காரியம், இந்த கழுதை யாரோ ஒருவனால் கட்டப்பட்டிருக்கிறது. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. நாகர்கோயில் பகுதியிலையா எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு சம்பவம் ஒரு முறை நியூஸ்ல படிச்சது எனக்கு ஞாபகம் இருக்கு. ஒரு வீட்டுல திருடுவதற்காய் திருடம் போனா அந்த வீட்டுல திருட போய் அந்த வீட்டுல உள்ளவர்களை பிடித்து, அந்த வீட்டுல உள்ள முக்கியமான ரெண்டு பேரை பிடித்து அந்த தூண்ல பில்லர்ல கட்டி வச்சுட்டு வாயில துணி அழுத்தி வச்சுட்டு போயிட்டான். இவருடைய கண்கள் திறந்தே இருக்கு, சத்தம் போட முடியல, வாய்க்குள்ள துணி.
ஆனா ரெண்டு பேரும் கட்டுன நிலைமையில அவன் திருடன் சேர்ந்து கட்டி வச்சுட்டான. இவங்களுக்கு இவங்களுடைய கண்களுக்கு முன்னே அவருடைய பீரோவை திறந்து உள்ள இருக்கிற நகை, இவருடைய கண்களுக்கு முன்னாகவே பீரோவை திறந்து அவங்க உள்ள இருக்க எல்லா விலை உயர்ந்த பொருள் எல்லாம் திருடிட்டு போனான். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா ஏன் இவர்களால இது திருட, இவங்க சம்பாதித்து வச்சதை இவங்களுக்கு கண்ணுக்கு முன்ன அவன் திருடிட்டு போக காரணம் என்ன? காரணம் என்னன்னா அவன் கட்டி வைத்திருக்கிறபடினால் இவர்களால சப்தம் போடவும் முடியல, வாயில துணியை வச்சுதான் கட்டி வைத்திருக்கிறபடினால் அவர்களால் தடுக்கவும் முடியல. இதே போலதான் நான் சொல்லுகிறேன், இன்னைக்கு சில கட்டுகளுக்குள்ள நாம் இருக்கிறபடினால தான் நம்ம கண்களுக்கு முன்பாகவே சிலவற்றை பார்த்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. ஏன்னு தெரியல, என்னன்னு கேட்க முடியல, ஏன்னு சொல்ல முடியல. காரணம் கட்டி இருக்கு. பைபிள்ல வாசிக்கும் போது சில கட்டுகளை குறித்த வேதம், கட்டுகிறவன் யார், அதை தான் முதல்ல நம்ம வேதத்துல வாசிக்கணும். கட்டுகிறவன் யார்? லூக்கா பதிமூணாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை எடுங்க. லூக்கா எழுதின சுவிசேஷம் பதிமூணாவது அதிகாரம் அதுல பதினாறாவது வசனத்தை வாசிங்க.
இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய்
இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய்
கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை
கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவளை
ஓய்வு நாளில் இந்த கட்டிலிருந்து அவிழ்த்துவிட வேண்டியதில்லையா என்றார்.
ஓய்வு நாளில் இந்த கட்டிலிருந்து அவிழ்த்து விட வேண்டியதில்லையா என்றார். எல்லாரும் சொல்லுங்களேன் சத்தமாக ஹல்லேலூயா. அப்போ நன்றாய் புரிந்து கொள்ளுங்க. இங்க வசனம் சொல்லுது, ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமாரத்தி. அப்ப கட்டுகிறவன் யார்? நன்றாய் புரிந்து கொள்ளுங்க, சாத்தான். ஆண்டவர் தெளிவா சொல்லுகிறார், எப்படி கட்டி வச்சிருக்கிறான்? நிமிர முடியாத கூனியாய், பலவீனப்படுத்தும் ஆவியினால். அப்ப இதே போலதான் இந்த கழுதை கட்டப்பட்டிருக்கு. தேவ ஜனமே, இத கழுதைக்கு பின்பகுதி நமக்கு அதுக்கு பின்பகுதி எழுதப்பட்டிருக்கிறத பார்க்கும். இயேசுவை சுமந்து கொண்டு இந்த கழுதை எங்கெல்லாம் போச்சுதோ அங்கெல்லாம் வஸ்திரங்களை விரிச்சாங்க. நீ தரையில நடக்க கூடாது. இந்த கழுதை இயேசுவை சுமந்து கொண்டு எங்கெல்லாம் போச்சோ அங்கெல்லாம் அவர்கள் வந்து கிளைகளை வெட்டி கீழே போட்டாங்க. நீ தரையில நடக்க கூடாது. இவ்வளோ மகிமைக்குரிய கழுதை அது எங்க கிடக்குது பாருங்க. அசுத்தத்தின் நடுவில் கட்டப்பட்டு யாரும் கவனிக்காம அவர்கள் யாரும் பார்க்காதபடி அது கட்டப்பட்டு ஒதுங்கி கிடக்கு, யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. இன்றைக்கு இந்த வார்த்தை கேட்கிற தேவ ஜனமே, உனக்கு குறித்து ஒரு பெரிய எதிர்காலத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். உன் குடும்பத்தை குறித்த ஒரு பெரிய எதிர்காலத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா எனக்கு யாரும் இல்லை, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா யாரும் எனக்கு உதவி செய்ய மாட்டாங்க, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா எனக்கு எதிர்காலம் உண்டா நீ நினைக்கலாம். இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், இந்த கழுதை கட்டப்பட்டு தான் கிடந்து யாரும் அதை திரும்பி பார்க்கல, யாரும் அதற்கு உரிமை கொண்டாடல, யாரும் அதை அவிழ்த்து விடும்படி முன்ன வரல. ஆனா இந்த கழுதையை குறித்து ஆண்டவர் வைத்த திட்டம், அதை என்னட்ட கொண்டு வா, அதை நான் மகிமையாய் மாற்றுவேன். கரங்களை தட்டி எல்லாரும் ஆண்டவரிடத்துல கொண்டு வா. இன்னைக்கு எத்தனை பேர் நினைக்கிறேன், என் சூழ்நிலை இதுதான், என் குடும்பத்தின் நிலைமை இதுதான், என் பிள்ளைக்கு நிலைமை இதுதான், என் வாழ்க்கை இதுதான். இயேசுவின் நாமத்தில் நான் சொல்லுகிறேன், நீ இயேசுவிடத்தில் வருவாய் என்றால், இயேசுவிடத்தில் நீ வருவாய் என்றால் ஆண்டவர் உன்னை அநேகருக்கு முன்பு ஆசீர்வாதமாய் உயர்த்தி வைக்க வல்லவராயிருக்கிறார். எத்தனை பேர் ஆமென் சொல்லுவாங்க? ஹல்லேலூயா. நான் அடிக்கடி சொல்லுவேன், அபிலாஷ், பாஸ்டர் அபிலாஷ் கேரளாவில் இருக்காரு. அந்த பாஸ்டர் அபிலாஷ் ஒரு நாள் பிச்சை எடுத்து, ஒரு நாள் எச்சல் இலையில கிடக்கிற தோசையும் க டீ கடையில் கிடைக்கக்கூடிய அந்த சாதாரண காரியத்தை தின்ன பாஸ்டர் அபிலாஷ், அப்படி இருந்த ஒரு மனுஷன் இப்பதான் அவர் பாஸ்டர், இன்னைக்கு டாக்டர், அப்படி என்னெல்லாம பட்டம் எல்லாம் வாங்கியிருக்கார், பிஷப்னு நினைக்கிறேன். அந்த டாக்டர் அபிலாஷ் ஒரு நாள் தெரு தெருவாய் அலைந்து பஸ் ஸ்டாண்டுகளிலும் பல இடங்களிலும் போய் தெருவிலும் அங்கு இங்கு கிடக்கிறவைகளை எடுத்து சாப்பிட்டாரு. எந்த மனுஷனும் இவருக்கு ஒரு எதிர்காலம் உண்டு நினைக்கல. இன்னைக்கு பல நாடுகளிலே கர்த்தரை பிரசங்கிக்கிற ஒரு ஊழியக்காரனை கர்த்தர் உயர்த்தி வைத்திருக்கிறார். அதே போல நான் சொல்றேன், ஏசண்ணா ஆந்திராவில் ஏழு ஆண்டுகள் மனநிலை பாதிக்கப்பட்டு பைத்தியமாய் ஊரெல்லாம் சுத்தி குப்பை தொட்டியில கிடக்கிறத எடுத்து தின்னுவதும் ஊர்ல எல்லாம் பைத்தியம்னு ஒதுக்குனாங்க. அந்த பைத்தியமாய் அலைந்து கொண்டிருந்த மனுஷனை ஆண்டவர் சந்தித்தார். உலகத்தை கலக்கக்கூடிய ஒரு பிரசங்கியாராய் கர்த்தர் உயர்த்தி ஒரு பெரிய அப்போஸ்தலனாய் கர்த்தர் ஆசீர்வதித்து உயர்த்தினார். யாராவது இவங்க ரெண்டு பேர் ஊழியக்காரன் நான் சொல்லுவேன், யாராவது நினைச்சிருப்பாங்களா இவங்க ரெண்டு பேரும் உலகத்தை கலக்கிறவர்களாய் மாறுவாங்க? யாராவது நினைத்திருப்பாங்களா இவங்க ரெண்டு பேரும் உலகத்தை அசைக்கிறவர்களாய் மாறுவாங்க? இன்னைக்கு நான் சொல்லுகிறேன், நீ கர்த்தரிடத்துல வருவாய் என்றால் உனக்கு எதிர்காலத்தில் தேவன் வைத்திருக்கிற சில திட்டங்களை கர்த்தர் உனக்கு நிறைவேற்றுவார். நீ உலகமும் ஆண்டவர் வேணும்னா நடக்காது. உலகமும் வேணும், உலகத்துக்கு காரியமும் வேணும் அப்படின்னா நடக்காது. அவிழ்க்கப்பட்ட கழுதை ஆண்டவர்கிட்ட வரணும். அவிழ்க்கப்பட்டது ஆண்டவருக்கு வார்த்தைக்கு கீழ்ப்படியணும். அவிழ்க்கப்பட்டது ஆண்டவரை தனக்கு மேல ஏற்றுக்கொள்ளணும். ஆண்டவரை எனக்குள்ள வாரும், எனக்குள்ள இருங்க, என்ன நடத்துங்கன்னு கேட்டா மட்டும்தான் உன் பாதையில உனக்கு விருப்பப்படி நீ போனா, உனக்கு சித்தம் போல நீ செய்தா உன் வாழ்க்கையில தேவ சித்தம் நிறைவேறாது. எல்லாரும் சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அப்போ தேவன் வைத்திருக்கிற திட்டம் நம்மள நிறைவேறணும். எத்தனை பேர் நீங்க பார்த்துருக்கீங்க, நிறைய பேருக்கு தெரியும், கேட்டிருக்கிறீங்க, உன் தாய் என் தாய் உருவாகும் என் கருவை கண்டீர் ஐயா. ஒரு நல்ல பாட்டு. அந்த பாட்டு எழுதின பாஸ்டர் ஆரோன் பாலா, சின்ன வயது. இது நாட்களில் கடந்த நாட்களில் நம்முடைய ஒரு சபைக்கு, ஒரு கிளை சபைக்கு வந்திருந்தார். அவர் பிரசங்கம் பண்ணும்போது சொல்லுவார், இன்னைக்கு ஆண்டவர் அந்த ஆளுக்கு வீட்டில் இப்ப இருக்க டைம் இல்லை, அவ்வளவு கர்த்தர் வல்லமையை பயன்படுத்திட்டே இருக்கிறார். பல இடங்களில் பல பகுதிகளில் ஆண்டவர் கன்வென்ஷன் ஆராதனை அங்கங்க. அவர் சொல்லு, அவருக்கு சாட்சியில் சொல்லுகிறார், அவருக்கு ஒரு எதிர்காலம் இருக்குன்னு நினைச்சிருப்பாரா? அவர் நான் இன்னைக்கு இப்படி பேண்ட் சட்டையும் போட்டு பெரிய பெரிய சபைகளில் உட்கார்ந்து செய்து கொடுப்பேன், விலையுயர்ந்த கார்ல போவேன்னு யோசிச்சா இல்லை. அவர் ஒரு நாள் பிச்சை எடுத்துக்கொண்டு அந்த சாதாரணமான கிடக்கக்கூடிய வேஸ்ட் பொருட்கள் சாக்கடையிலும் பல இடங்களிலும் ஒதுக்கப்பட்ட குப்பைகளை பொறுக்கி வித்த ஒரு மனுஷன்தான். அவருக்கு ஆரம்ப நாட்களில் வீட்டு பக்கத்தில் இருந்த ஒரு சபை, அந்த சபையில விபிஎஸ் நடக்குமா, விபிஎஸ் சண்டே ஸ்கூல் நடக்குமா?
பிஸ்கட்டுக்காண்டி அவர் சொல்றாரு, பிஸ்கட்டுக்காக நான் போவேன். அப்பா அந்த நாட்களில் படித்தோம், இயேசுவின் பின்னே நானும் செல்வேன், அந்த பாட்டெல்லாம் அவர் என்னை பாடி காட்டினார், இதெல்லாம் எனக்கு கற்றுக் கொடுத்த பாடல் அப்படின்னு சொன்னார். அன்னைக்கு பிஸ்கட்டுக்காக அன்றைக்கு சண்டே ஸ்கூலுக்கு போனார். இன்னைக்கு பாருங்க, அவருடைய குடும்பத்தை தூக்கி நிறுத்துகிற உலகம் அறிகிற ஒரு தேவ மனிதனாய் கர்த்தர் அவரை உயர்த்தினார். எல்லாரும் சொல்லுங்களேன். ஏன் நான் சொல்லுகிறேன், ஒருவேளை இன்னைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற யாருடைய வாழ்க்கையிலாகும், ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிறவங்க யாருக்கு வாழ்க்கையிலாம், என் குடும்பத்தின் நிலைமை இப்படி இருக்கு ஆண்டவரே, என் பிள்ளைக்கு நிலைமை இப்படி இருக்கு ஆண்டவரே, என் சூழ்நிலை இப்படி இருக்கு ஆண்டவரே, நான் சொல்லுகிறேன், அந்த கழுதை ஒரு நாளும் அதுக்கு சிந்திக்கும் திறன் உண்டோ இல்லையோ, அந்த கழுதைக்கு நிலைமை இப்படி வரணும் ஒரு மனுஷன் நினைச்சிருக்க மாட்டான். ஆனால் இயேசுவிடத்தில் வந்த பொழுது கழுதையுடைய திட்டங்களை குறித்த எல்லாத்தையும் கர்த்தர் மாற்றி அதை அநேகருக்கு மேன்மையாய் கர்த்தர் உயர்த்தினார். முதலாவது நம்ம பார்க்கிறோம், கட்டுகிறவன் யார்? இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை எங்க நம்ம பார்த்தோம், இங்க இந்த ஸ்திரீ இவளை பதினெட்டு ஆண்டுகள் நிமிர முடியாத ஒரு பலவீனப்படுத்தும் ஆவி அவளை பிடித்து அவளை கூனியாய் மாற்றி வைத்திருந்தது. அப்போ கட்டுகிறவன் யார்? ஆண்டவர் சொல்றார், இதோ சாத்தானால் பதினெட்டு வருஷம் கட்டியிருந்த ஆபிரகாமின் குமார். அப்போ இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கையை பிசாசு கட்டி வைத்திருக்கு. சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அந்த கட்டு அவிழ்க்கப்படணும். முதலாவது மனுஷனுக்கு வாழ்க்கையில பிசாசு கட்டக்கூடிய கட்டு என்ன? வேதத்தை திருப்பிக் கொள்ளுங்க. வேதத்தை வேதத்தை வாசிக்கும் போது ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம், ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம், அதுல ஆறாவது வசனத்தை படிங்க. ஒரு சில கட்டுகள் நான் உங்களுக்கு சொல்லி நேரம் கரெக்ட் சரியான நேரத்துக்கு நான் முடிக்க விரும்புகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் ஐம்பத்தி எட்டாவது அதிகாரம், அதுல ஆறாவது வசனத்தை படிங்க. முதலாவது வேதம் சொல்லுகிற கட்டு என்ன?
அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும் நெ- நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்குறதும் சகல நுகத்தடிகளை உடைத்து போடுகிறதற்கும்.
ம் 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 போது வேதம் சொல்லுது பாருங்க, அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும் நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்குறதும் சகல நுகத்தடிகளை உடைத்து போடுகிறதையும். இது வந்து எதுக்கு சொல்லப்பட்டிருக்குன்னா, உபவாசத்தை குறித்து வேதம் சொல்லுது. இந்த ஏசாயா ஐம்பத்தி எட்டாவது அதிகாரத்தில் உபவாசம் என்றால் என்ன, அந்த உபவாசத்தின் பலன் என்ன, நம்ம உபவாசிக்கிறவர்கள் எதை உபவாசம். இன்னைக்கு நிறைய பேர் நினைக்கிறோம் சாப்பிடாம இருந்துட்டா உபவாசம், நிறைய பேர் நினைக்கிறோம் ஒரு தண்ணி குடிக்காம இருந்தா உபவாசம். ஆனா இந்த அதிகாரத்தை நீங்க பார்த்தீங்கன்னா, ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்கள் தம்முடைய பிள்ளைகளை பார்த்து உபவாசம்னா என்ன, நீ உபவாசம் இருக்கும்போது என்ன செய்யணும்னு ஆண்டவர் சொல்லும்போது இதுல ஆண்டவர் அழகா ஒண்ணு சொல்லுகிறார் பாருங்க, அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறவர் நாம் ஆண்டவர். சத்தமா சொல்லுங்களேன், ஹல்லேலூயா. அக்கிரமத்தின் கட்டுகள் இன்னைக்கு முதலாவது ஆண்டவர் சொன்னாரு, கட்டப்பட்டிருக்கிற அந்த கழுதையை அவிழ்த்து என்னிடத்துல கொண்டு வா. அது எனக்கு வேணும். இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், எனக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை எதுல பிசாசு, முதல்ல நம்ம பார்த்தோம் கட்டுகிறவன் யாரு, பிசாசு கட்டுவான். அப்ப இந்த பிசாசு இன்னைக்கு நிறைய பேருடைய வாழ்க்கை எதுல கட்டி வைத்திருக்கிறான்னா, இந்த வசனத்தின்படி அக்கிரமத்தினால் பிசாசு அநேகரை கட்டி வைத்திருக்கிறான். சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. அக்கிரமம், கிரமம் என்ன என்ன சரியானது, நாம் நிறைவேற்ற வேண்டியது. அக்கிரமம்னா கிரமத்தை தாண்டினது, விருப்பமற்றது, செய்யக்கூடாதது, நம் செய்யக்கூடாது என்பதுதான் அக்கிரமம். அதுதான் அக்கிரமம்னு சொல்லுது. கிரமத்தை